தாம்பரம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரே நாளில் அடுத்தடுத்து எட்டு இடங்களில் நடந்த செயின் பறிப்பு சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொள்ளையர்கள் பிடிபட்டார்களா, விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலர் இந்திராவிடம் மர்ம நபர்கள் செயின் பறிப்பில் ஈடுபட்ட காட்சிகள்தான் இவை. வழக்கம் போல காவலர் இந்திரா தனது பணியை முடித்துவிட்டு தாம்பரம் முடிச்சூர் சாலையில் உள்ள தேவராஜா தெரு பகுதியில் உள்ள அவரின் வீட்டிற்கு செல்லும் போது இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த ஒரு நபரும் நடந்து பின்தொடர்ந்த மற்றொரு மர்ம நபரும் இந்திரா வீட்டின் கேட்டை திறக்க முற்பட்ட போது கழுத்திலிருந்த ஐந்தரை சவரன் தாலிச் சங்கிலியை அறுத்து கொண்டு மின்னல் வேகத்தில் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அதன் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டறை நூறுக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் விசாரணையை துரிதப்படுத்தினர். அனைத்து செக் போஸ்டுகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் வாகன தணிக்கையில் தீவிரமாக காவலர்கள் ஈடுபட்டனர். இதையறிந்த கொள்ளையர்கள் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் காந்தி சாலை சந்திப்பில் செயின் பறிப்பிற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனமான பல்சர் டூ டுவெண்ட்டியை போட்டுவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்து தப்பிச் சென்றனர். இருசக்கர வாகனத்தை கைப்பற்றிய காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகம் அருகே பொங்கல் பண்டிகை நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் அனைத்து காவல் நிலையத்தில் இருந்த காவல்துறையினர் அதில் கலந்து கொண்டனர். இதனால் முக்கியமான சாலை சந்திப்புகளில் பாதுகாப்பில் ஈடுபடும் காவலர்களின் எண்ணிக்கை குறைவாகவே காணப்பட்டது. இதை அறிந்து கொண்ட கொள்ளையன் தொடர் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. கொள்ளையனை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாம்பரம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் எட்டு இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு நபர்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலரிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்டது மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.